ஆட்சியில் இப்போத்துக்கு பார்க்க போனீங்கன்னா அவர் விஜய் வந்தால் நல்லா இருக்கணும். ஏதோ அவர் சொல்கிற சிஸ்டம்லாம் நல்லா இருக்கு, பார்க்கலாம். அவரு அவருனால நம்மளுக்கு நல்லது செய்கிறாரான்னு பார்க்கணும்.
அவருக்குனாச்சும் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் இல்லைங்களா? என்ன எல்லாருக்கும் கொடுத்து பார்த்தாச்சு, கடைசியா இவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுப்போமே. விஜய்க்கு கொடுப்போம், கண்டிப்பா நாங்க கொடுப்போம், சப்போர்ட் பண்ணுவோம்
விஜய்க்கு அது எதிர்பார்க்காத அவரு செய்யல.
சார். அது எதிர்பார்க்காதது, அது அவரா வந்து செய்யல. ஜனத்தொகையினால அவங்களுக்கு மேலேயும் தப்பு இருக்கு இல்லைங்களா? அதனால அவங்களா போனாங்க, கொஞ்சம் பார்த்து போயிருக்கலாம். கூட்ட நெரிசல்ல அவங்க பொது ஜனங்க பண்ண தப்புனால அவர் என்ன பண்ணுவாரு? அது எப்படிங்க பார்க்காம இருக்கா? எல்லாம் மனசுக்குள்ள இருக்கு. இப்ப சரி, என்ன அப்படி கம்பேர் பண்ணீங்கன்னா கள்ளச்சாராயம் கொடுத்தாங்க, குடிச்சாங்க. இப்ப இவர் என்ன போய் பார்த்தாரு? பார்க்கலீங்கள. அதனால எல்லாரும் அப்படிதான் குறை சொல்லலாம். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கண்டிப்பா இவர் தான், விஜய் தான் வருவார். நாங்க கண்டிப்பா அவருக்கு சப்போர்ட் பண்ணுவோம். ஏங்க அது அப்படிலாம் இல்லைங்க, கண்டிப்பா இவருக்கு ஒரு வாய்ப்பு நம்ம கண்டிப்பா கொடுக்கணும், கொடுத்து இவர் வர வைக்கணும்.
அது சொன்னா சொல்லி மாட்டோம், எங்களுக்கு அதை பத்தி பயம் இல்லைங்க. கொடுக்கணும், நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு, நம்பிக்கை இருக்குது. நாங்க அவருக்கு ஊக்கமா இருப்போம். அவர் தான் வருவார், அவருக்கு தான் நாங்க ஓட்டு போடுவோம்.
கண்டிப்பா அவர் தான். நாங்க சிஎம் கண்டிப்பா நாங்க தான் ஓட்டு போடுவோம். எங்களது நூத்தி ஐம்பது ஓட்டு அவருக்கு.
கேட்ட இடம் வந்து கொடுக்கல அவருக்கு. அதனால் வந்து இடம் வந்து நெரிசலான இடத்த கொடுத்து அந்த கூட்ட நெரிசலை ஏற்படுத்தி விபத்தாயிடுச்சு. இல்லை, இறந்தவங்க வந்து வந்து பார்க்குறேன்னு தான் சொல்லிட்டு தான் இருந்தாங்க. முன்னாடி கோர்ட் ஆர்டர் வரணும், நீதிமன்றத்துலேருந்து எங்களுக்கு இது பண்ணியிருக்காங்க, அதனால் கொஞ்சம் வெயிட்டிங்கில் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அவர் விஜய் வந்து கரெக்டாக அவர் கரெக்டாக தான் பேசுகிறாருங்க. அதனால் வந்து அவர் கொஞ்சம் மாற்றம், ஆட்சி மாற்றம் தான் நல்லா இருக்கும் மக்களோட கருத்துங்க. கரூர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜய் தான் வருவார்.
மாற்றங்கள் ஏற்படும். எது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ரசிகர்கள் பின்னாடி இருக்கிறாங்க. ஸோ காசுக்காக கூடல, ஒரு கூட்டத்துக்கு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா கொடுக்கல. மக்கள் அவங்க மேல இருக்க நம்பிக்கை, ஒரு மாற்றத்துக்கான நம்பிக்கை வராங்க. நிச்சயமா மாறும் சார்.
விஜய் தானே கன்ஃபார்ம். காரணம்னு இல்லை, புதுசாக வந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது. அதுவும் இல்லாமல் இப்போ நடந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு தான் நான் சப்போர்ட் பண்ணுறேன். தலை ரசிகர் நான், என்னோட ஓட்டு தளபதிக்கு தானே.
வந்தால் நல்லாயிருக்கும். டிவிகே அதான் அந்த கட்சி வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். மனசு வந்து சொன்னார் இது மாதிரி இது மாதிரி எந்த இந்த சம்பவத்தில் எந்த இதுலையும் நான் பார்க்கவே இல்லை இது வரைக்கும், அது நிஜமாவே இதை பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அதான் நிச்சயம் நிச்சயமாக அவர் தான் வருவார், விஜய் தான் வருவார்.